ஏ வாணி, என் முகத்துல வீக்கெல்லாம் குறைஞ்சு சரியாயிட்டா மக்களே? கண்ணாடியை பார்த்து பார்த்துக்க சரியா தெரியல. என் முகத்தை பார்த்து கொஞ்சம் சொல்லு மக்களே. ஏம்மா ஆமாம்மா, முகம் சரியாயிட்டுமா. முன்னாடி எப்படி இருந்தா அதே மாதிரி பளபளன்னு இருக்குமா. ஏம்மா ஆமா, எதுக்கு நீ இப்படி கேட்க? எங்கேயாவது போறியா? ஆமா மக்களே, நம்ம பக்கத்து தெருவில் இருக்கோம்ல 11, அவனுக்கு மவளுக்கு இன்னைக்கு கல்யாணம் பார்த்துக்க. நீங்க வாரீங்களா இல்லாட்ட நானும் அப்பா மட்டும் போட்டுமா? ஏம்மா நாங்க வரலம்மா, நீ போயிட்டு வா. எங்களுக்கு ஏதாவது சாப்பாடு வச்சுட்டு போ, அப்படி இல்லைன்னா ஏதாவது ஆர்டர் பண்ணிதாமா. சரி மக்களே, அப்பாட்ட சொல்லி ஏதாவது ஆர்டர் பண்ணி வாங்கி தரேன். வெளியில போனவரை இன்னும் காணல, எங்க தான் போனாரோ? சரி அவர் பொறுமையா வரட்டு, நமக்கே மேக்கப் பண்ணி முடிக்கிறதுக்கு ஊர் பட்டன் யார் ஆகும். அவர் வந்துட்டா வேற தொண தொணன்னு சொல்லிட்டே இருப்பாரு. சரி பார்ப்போம் என்ன துணி போடலான்னு. சுடிதார் போடவா, சாரி கட்டவா, ஃப்ராக் போடவா? ஏ மக்களே, ஏ வாணி, ஏ ராணி, யாராவது ஒரு ஆள் வாங்கலாம் கொஞ்சம். ஏமா அந்த சைஸ்ல இருந்துகிட்டு நீ வரக்கூடிய வரத்து இருக்கே, உனக்கு என்னம்மா பிரச்சனை? கல்யாண வீட்டுக்கு போகணுமா வந்தமான்னு இல்லாம அங்க என்னம்மா கிடந்து குடஞ்சிட்டு கிடக்க? ஏட்டி இல்லட்டி மக்களே, கல்யாண வீட்டு போவதுக்கு சாரி கட்டவா, சுடிதார் போடவா, ஃப்ராக் போடவான்னு ஒரே குழப்பமா இருக்கு. ஏதாவது ஒரு ஐடியா சொல்லி தாங்க மக்களே. ஏமா நீ குந்தாணி சைஸ்ல இருந்துகிட்டு ஃப்ராக் சுடிதார்லாம் போட்டுட்டு போனா எப்படிமா இருக்கும்? கொஞ்சம் நினைச்சு பாரும்மா. ஏமா எங்களை கேவலப்படுத்தாதம்மா, உனக்கு சாரி தாம்மா அழகா இருக்கு, நீ சாரியை கட்டிட்டு போம்மா. ஆமாம்மா, இந்த வயசுல உனக்கு இதெல்லாம் தேவையாம்மா? பேசாம சாரியை கட்டிட்டு போயா. என்ன மக்கா சொல்றிய? என் கலருக்கும் என் ஹைட்டுக்கும் என் வெயிட்டுக்கும் அழகான ஃப்ராக்கோ சுடிதாரோ போட்டுட்டு போனா என்ன அழகா இருக்கும்? இப்படி நான் அழகா மேக்கப் பண்ணிட்டு போனா உங்களுக்கு தானே பெருமை. இது ஏன் இப்படி தெரியாம இப்படி நொன நொனன்னு பேசிட்டு இருக்கிறிய? ஏமா நாங்க சொல்ல எதுவுமே நீ கேட்க மாட்டேன். உன் மைண்டில் ஏற்கனவே நீ ஒன்று செட் பண்ணி வச்சிருப்ப பாத்துக்க. அதான் நாங்க சொல்லமான்னு பாக்கிறதுக்காண்டி தான் எங்களை நீ கூப்பிட்டு கேட்க. ஏதாவது நீ போட்டுட்டு போமா, எங்களை டிஸ்டர்ப் பண்ணாத. ஆமாட்டி தங்கச்சி, நீ சொல்லதுதான் கரெக்ட் பாத்துக்க. எம்மா ரெண்டு வானரங்களும் என்ன வரத்து வருவம்மா, நீங்க போங்கம்மா, நான் ரெடி ஆயிட்டு வரேன். இந்த வானர கூட்டங்களுக்கு என்னத்தை தெரியும்? நம்ம மேக்கப்பை பார்த்து இதோட மூக்கில் விரல வைக்கணும், இந்த கல்யாண வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் மூக்கில் விரல வைக்கணும். அதுக்கு தகுந்தவரை நம்ம மேக்கப் பண்ணிட்டு போவோம். ராணி, அம்மா இன்னைக்கு ஒன்றும் சமைக்கலடி. ஸ்விக்கியில் ஏதாவது ஆர்டர் பண்ணி தாரேன்னு சொன்னா என்ன சாப்பாடு வாங்கலாம்? ஏட்டி அக்காளோ, இதுதான் சான்ஸ்னு சொல்லிக்கிட்டு நிறைய ஆர்டர் பண்ணி சாப்பிட மாட்டேனம்மா. சரி டி, என்னெல்லாம் வாங்கலாம் சொல்லு. Chicken biryani, chicken noodles, pizza, falooda, mojito, ice cream. அக்கா இவ்வளோ ஆர்டர் பண்ணக்கா. மக்களே மக்களே எப்படி இருக்கு பார்த்து சொல்லுங்க. இது என்னது, ஒரு ட்ரம்முக்கு உடுப்பு போட்டு விட்டது மாதிரி இருக்கு. கடவுளே எங்களை காப்பாத்து இந்த அம்மாட்டந்து. ஏடி தங்கச்சி உனக்கு என்னாச்சு? ஏம்மா ஏம்மா அந்த பச்சை பிள்ளை எப்படி பயமுறுத்திட்டு நிக்க? ஏடி மக்களே, நான் சொன்னது மாதிரி அழகா ஸ்டைலா வந்துட்டேனாட்டி. ஏம்மா ஏம்மா வேண்டாம்மா, அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வெளியில போகாதம்மா, அசிங்கமா இருக்கம்மா. ஏம்மா வேற சாரியை கட்டிட்டு போம்மா, அதாம்மா உனக்கு அழகா இருக்கும். எடி ராணி, ரொம்ப தான் பண்ணாதன்னா, அம்மா அழகா தான் இருக்கா. சாரியை விட இந்த ட்ரெஸ்ல தான் அம்மா அழகா இருக்கா. உனக்கு பொறாமட்டி உன்னை விட அம்மா அழகா இருக்கான்னு சொல்லிக்கிட்டு. ஏம்மா நீ வருத்தப்படாதம்மா, சூப்பரா இருக்காம்மா, என் கண்ணே பற்றும் போல இருக்கம்மா.
மக்களே, இது யாரு? நம்ம வீட்டுக்கு விருந்துக்கார யாரும் வந்திருக்காவளா என்ன? பார்க்கறதுக்கே வித்தியாசமான ஒரு ஆளா இருந்தது மாதிரி இருக்கு. கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, என் கண்ணுக்கு தான் பார்வை சரியில்லையோ.
எப்பா இது வேற யாரும் இல்ல, நம்ம குந்தாணி அம்மா. சம்பந்தமே இல்லாம ட்ரெஸ்ஸையும் மேக்கப்பையும் போட்டுட்டு வந்து நிக்கா பாருப்பா.
ஏட்டி உனக்கு மூளை என்னதும் குழம்பி போச்சா என்னட்டி? ஏன் டி சின்ன பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வந்து இப்படி கேவலப்படுத்துக?
இப்ப ஏன்ப்பா உங்களுக்கு நான் கண்ணாடியில பார்த்தேன் என்ன அழகா இருக்கேன்னு தெரியுமா? பாதி வயசு குறைஞ்சது மாதிரி இருக்கு. என் மூத்த முக கூட என்ன அழகா இருக்கேன்னு சொன்னா உங்க ரெண்டு பேருக்கு ஏன்ப்பா பொறுப்பு இல்ல? சரி வாங்க கிளம்புங்க, நேரம் ஆயிடுச்சு.
மக்களே இவ கூட போவதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. கல்யாண வீட்டுல இவ தான் பொண்ணுன்னு எல்லாரும் நினைச்சுக்கிடுவாவ்ல.
எங்க உங்க வாயிலிருந்தே வந்துட்டு நான் கல்யாண பொண்ணு மாதிரி இருக்கேன்னு இப்போ புரியுதா நான் எவ்வளவு பெரிய பேரழகி? வாங்கங்க நம்ம ரெண்டு பேரும் ஒரு செல்ஃபி எடுக்கலாம். எப்பா அம்மா இவ்வளவு அழகா இருக்கிறது உங்களுக்கு தானப்பா பெருமை, கூட்டிட்டு போங்கப்பா ஜாலியாட்டு.
ஆமா ஆமா, கெட்ட கேட்டுக்கு இது ஒரு கேடு இவளுக்கு. செலிப்பி எவன் கண்டுபிடிச்சானோ அந்த செலிப்பிய.
எங்க கொஞ்சம் சிரிங்களாங்க, கொஞ்சம் சிரிச்சிட்டு தான் போசு கொடுங்களா. எப்பே என்னம்மா கடந்து துள்ளிட்டு கிடக்கா, வயசுக்கு தகுந்த மாதிரி இரும்மா. அப்பா அன்னைக்கு உனக்கு அடி தந்ததுல தப்பே இல்ல, இப்பதான் தெரியும் அப்பா அன்னைக்கு உன்னை எதுக்கு அடிச்சாருன்னு.
சிரிக்கேம்மா சிரிக்கேன். இந்த சின்னதுவ தான் போன் எடுத்து வச்சு அப்படி இப்படி செல்ஃபி எடுத்துட்டு இருக்குன்னு அந்த கிழவி அதை விட மேலெல்லாம் இருக்கழுவ. இனி இந்த கல்யாண வீட்டுக்கு போய் என்ன என்னெல்லாம் பாடுபடுத்த போறாளோ, அப்படி போசக்கூடு இப்படி போசக்கூடுன்னு. நீ தீந்தண்டா சாமி, அதுல வேற உடுப்பு வேற போட்டுட்டு வாரா. ஏக்கா ராசாத்தி அக்கா, ஆள் அடையாளம் தெரியாமலே மாறி போயிட்டீங்களே, படம் நடிகை மாதிரிலாம் இருக்கிறிய.
ஏட்டி சும்மா இருட்டி நெட்டவள்ளி, பொய்யெல்லாம் சொல்லாதட்டி, என்ன வெக்க வெக்கமா வருது. ஏக்கா உண்மைதாங்க, நெட்டவள்ளி பொய் ஒண்ணும் சொல்லல. ஒரு நிமிஷம் உங்களை பார்த்தோன்னா நான் ஷாக் ஆயிட்டேன், நீங்க தான் பொண்ணுன்னு. பக்கத்துல அண்ணன் இருந்தனால நீங்க தப்பிச்சே பார்த்துடுங்க. ஏங்க நான் தான் சொன்னேன்லங்க, எல்லாரும் என்ன பார்த்து பொண்ணுன்னு நினைப்பாங்கன்னு, நீங்க தான் நம்பவே இல்லை. ஐயோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏக்கா பொண்ணு கார்ல பொய்யாச்சுதான், நம்ம போமா மண்டபத்துக்கு?
சரிக்கா போவோம். ஏக்கா எவ்வளோ பெரிய மண்டபத்தை எடுத்திருக்கான் பாத்தீங்களா? பிள்ளைக்கு கழுத்துல பாருங்க, நாய்க்கு சங்கிலி போட்டது மாதிரி இவ்வளவு வெயிட்டா கனமா போட்டிருக்கான். அவனை ஊர்ல உளவிய வலிச்சு நக்கி வலிச்சு நக்கின்னு சொன்னாலும் பிள்ளைக்கு கல்யாணத்தை எவ்வளவு ஜாம் ஜாமான நடத்திருக்கான்.
ஏட்டி அவன் மட்டும் இல்லாட்டி அவனுக்கு பொண்டாட்டி அப்படிதான் பாத்துக்க. இவ்வளவு நகை சேர்த்து வச்சப்பறம் கழுத்துல ஒரு நூலு போல செயினை போட்டுட்டு திருவா பாத்துக்க. இந்த தெருமனையில ஒரு காய்கறி வருவல்ல தள்ளுவண்டிக்காரி, அவளுக்கிட்ட காய்கறி வாங்குறதுக்கு அவ படக்கூடிய பாடு. 5 ரூபா காய்கறி வாங்குறதுக்கு 58 கேள்வி அவள்கிட்ட கேப்பா. அதை நிமித்து பார்த்து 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 தான் அதை காய்கறியை வாங்குவா.
ஏக்கா போட்டோ எடுக்க போமா? போட்டோ எடுத்துக்கிட்டு பைசையும் கொடுத்துட்டு வந்தாலும் சாப்பிட போவாங்கக்கா.
ஏட்டி போட்டோ எடுக்கவா? நான் ஒன்றும் வரலட்டி, நீ வேணா போட்டி. ஏட்டி அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஆட்களுக்கு ஃபோட்டோ மட்டும் தாண்டி ஆல்பத்தில் வைப்பாவ, மற்றவங்களுக்கு ஃபோட்டோலாம் வைக்க மாட்டாவ பார்த்துக்க. ஃபோட்டோ கூட கூட பைசா ஜாஸ்தியாகும். அவனே ஒரு பிசினி, நீ வேற ஃபோட்டோ எடுக்க போவான்னு கேட்க வாட்டி நம்ம போய் சாப்பிட போவோம்.
சரிக்கா அப்ப நம்ம சாப்பிட போவோம்.
கஞ்ச பிசினாரி பையன் கறி விருந்து சாப்பாடு போடுவான்னு பார்த்தா காய்கறி சாப்பாடு போட்டிருக்கான். இந்த சாப்பாடு நம்ம வீட்டிலேயே சாப்பிட்டுருக்கலாமே, தெரியாமல வந்துட்டோம். என்ன கூட்டம்மா இதுல, எப்ப நின்று சாப்பிட்டுட்டு போறதுக்கு? ஏட்டி நெட்டவள்ளி, உன் காலு நெட்ட தானே, அவளுக்கு பின்னாடி போய் நில்லாமட்டி கொஞ்சம். இக்கா எவ்வளவு நேரம் எடுக்க பாத்தீங்களாக்கா? இந்த பாருங்க அங்க எங்கேயும் பார்த்துட்டு இருக்காளே ஒழிய சாப்பிட்டது மாதிரி தெரியல பாத்துக்க. யாரை தான் பார்த்துட்டு இருக்காளோ, அதுக்கடையில கையில மொபைல வேற நோண்டிட்டு இருக்கா பாத்துக்க. 10 சோறை வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு மோருக்கும் தயிருக்கும் காத்துட்டு நிக்கா பாரு. ஏட்டி நெட்டவள்ளி, மெதுவா அந்த சேரை கொஞ்சம் ஆட்டாம்டி.
ஏக்கா, அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஆட்கள் அந்த இடத்துல இருந்து கை காமிச்சிட்டு இருக்கு. அவங்களுக்கு இந்த இடத்த கொடுக்கறதுக்கு அவ சாப்பிட்டது மாதிரி நவுட்டி நவுட்டி இந்த இடத்துல இருக்கா பாத்துக்க.
நெட்டவெளி, என் வீட்டுக்காரர் வேற கல்யாண வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. நான் தான் அவரை தாங்கி தடவி கூட்டிட்டு வந்தேன் பாத்துக்க. அவருக்கு வெயிட் பண்ணி சாப்பிடதே பிடிக்காது. இன்னைக்கு வீட்டில் போய் என்னெல்லாம் நடக்க போவோ என்னதோ. ஏட்டி பேசாம போக மாட்டி, வீட்டில் போய் ஏதாவது வாங்கி வாங்கி சாப்பிடலாம்.
ஏக்கா சும்மா இருங்கக்கா. நெட்ட வலியா கொக்காளா? என் காலை வச்சு இப்ப அவளுக்கு காலில் ஒரு சவுட்டு கொடுக்கேன் பாரு. இன்னும் சாப்பிட முடிக்கலையா? சாப்பிடங்கிறது சோத்தையா இருந்து எண்ணிட்டு இருக்கிறியா? எலும்புங்களா எங்களுக்கு நீ சாப்பிடண்டாமா?
ஏக்கா இதுல வந்து இருங்கக்கா. எங்க உங்களுக்கு இடம் கிடைச்சிட்டா? இருங்க இருங்க சீக்கிரமா.
தம்பி, அவியல் கூட்டெல்லாம் நிறைய வைப்பா, அளந்து அளந்து வைக்காத. பிசுனி பையன் அரைக்கரண்டி வைக்க சொன்னானோ, நிறைய அள்ளி வை.
தம்பி பாயசத்தை செத்தோல செத்தோல விடுங்க, கொஞ்சம் நிறைய விடாம்பா, ரெண்டு கரண்டி விடு. நல்லா இருக்குடி பாயசம். எடி நல்லா குடிங்க. எடி சாப்பிட்டாச்சா எல்லாரும்? எடி போமா. எடி சாப்பிட்டாச்சு, பைசா கொடுக்கண்டாமா? வாங்க பைசா கொடுத்துட்டு போவோம்.
பைசா ஒண்ணு கொடுக்கண்டாக்கா, அவன் போட்ட சாப்பாட்டுக்கு 50 ரூபா கூட கொடுக்க கூடாது. வாங்க அப்படியே நேரா வீட்டுக்கு போவோம்.
நெட்டவெளி, அவன் பிசினி தானே பண்ணான்னு சொல்லிக்கிட்டு நம்ம பிசினி தானே பண்ணக்கூடாது பார்த்துக்க. நாளைக்கு எலும்பி முதல்ல அவன் இந்த நோட்டை தான் எடுத்து பார்ப்பான், யார் யார் எவ்வளோ ரூபாய் எழுதிருக்கான்னு சொல்லிக்கிட்டு. பேசாம அந்த ரூபாயை கொடுத்துட்டு போவோம். ஆமாக்கா நீங்க சொல்லதும் சரிதான், வாங்க ரூபாய் கொடுத்துட்டு போவோம்.